வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆதார் அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு இது இலவசம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஆதார் கார்டில் வந்து நம்ம ஏதாவது அப்டேட் பண்ணணுன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அமௌண்ட் வந்து வாங்குவாங்க. அந்த அமௌண்ட் வந்து வாங்காமல் இப்போ வந்து ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் வந்து இலவசமாக அப்டேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணும், எதில் போய் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூஐடிஏஐ அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து நம்மளோட சேஞ்சஸ் ஏதாவது அட்ரஸ்ஸு இல்லை டேட் ஆஃப் பர்த்து இல்லை நேமில் ஏதாவது சேஞ்சஸ் அந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் மூலிமா, அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் போய் பண்ணுறது, தாலுக்கா ஆஃபீஸில் போய் பண்ணுறது, இல்லை இ சேவை மையத்தில் போய் பண்ணுறதுக்கும் இலவசமாக தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜூன் பதினாலு வரைக்கும் தான் நீட்டிக்கும். அதுக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் மக்களே, ஆதார் கார்டில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் உங்கள் சேஞ்சஸை வந்து பண்ணிடுங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா அமௌண்ட் வந்து வசூலிப்பாங்க. அமௌண்ட் எவ்வளோ வசூலிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலிமா நீங்கள் பண்ணுறீங்க, அதாவது நீங்களே பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு வந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் வசூலிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனுக்கு வந்து இருபத்தஞ்சி, ஆஃப்லைனுக்கு வந்து ஐம்பது ரூபாய் வசூலிப்பாங்க. இது வந்து ஜூன் பதினாலாம் தேதிக்கு மேலே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஜூன் பதினாலு வரைக்கும் இலவசமாக பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அனைவருமே உங்களோட ஆதார் கார்டில் என்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ அதை வந்து உடனடியாக வந்து இலவசமாக பண்ணிக்கோங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man. Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.